தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 59 ஒற்றாடல். குறள் எண் 586. துறந்தார் படிவத்தராகி இறந்து ஆராய்ந்து என் செயினும் சோர்விலது ஒற்று.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், தனக்கென்று உள்ள விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் தராமல் துறவியைப் போல இருந்து தீர ஆராய்ந்து சந்தேகப்பட்டவர்கள் என்ன துன்பம் தந்தாலும் மனம் தளராமல் இருப்பது ஒற்றர் திறமையாகும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், ஒரு தூதுவனின் சிறந்த தன்மை என்பது தனக்கென எந்த ஆசையும் வைத்து கொள்ளாமல் விசாரணையில் தீர ஆராய்ந்து அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் தைரியமாகவும் அமைதியாகவும் கையாளும் குணமே ஆகும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.